அனைவருக்கும் வணக்கம். பொதுநலன் கருதி சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஒரு சித்தர் பற்றி தான். 141 வயது வரை வாழ்ந்ததாக கூறப்படக்கூடிய இந்த சித்தர் யார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். 1859வது வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி கருவூர் கோட்டை ஜமீன் பரம்பரையில் பிறந்தவர் தான் இந்த சித்தர். இயற்பெயர் கிருஷ்ணராஜ் முத்து. ஒருவேளை அவர் யார் அப்படின்றது தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதில் தன்னுடைய 16ஆம் வயதில் பழனிக்கு சென்று அங்கு இருந்த அழுக்கு சுவாமிகளை ஆன்மீக குருவாக ஏற்று ஞானம் பெற்று தன்னுடைய 141வது வயது வரை வாழ்ந்து பக்தர்களுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் போக்கும் ஒரு அப்பா போல திகழ்ந்திருக்கிறார். தன்னுடைய பக்தர்களுக்கு ஞானம் தன்னுடைய பக்தர்களுக்கு நல்லாசி வழங்கி ஞானத்தை உபதேசித்திருக்கிறார். இவர் தன்னை ஒரு பைத்தியம் என கூறிக்கொண்டாலும் பக்தர்களின் கஷ்டங்களை போக்கும் ஒரு அப்பாவாக திகழ்ந்திருக்கிறார். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூரமங்கலம் பகுதியில் சர்க்குரு மாளிகை என்னும் இடத்தில் கடந்த 2000 வருடம் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஜீவசமாதி அடைந்தார். அதனைத் தொடர்ந்து 2001 நவம்பர் 11ஆம் தேதி அந்த இடத்தில் கோவில் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த கோவிலின் கருவறையில்
இவருடைய
கற்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தின் ஒரே சன்னதியில் விநாயகர் முருகன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பிரகாரத்தை சுற்றிலும் சுவற்றி சுவாமிகளின் உருவப்படங்கள், ஃபைபரால் செய்யப்பட்ட அவருடைய முழு உருவ சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் கருவறையின் வாசலில் ஒரு பக்கத்தில் வள்ளலார் சிலையும் இன்னொரு பக்கம் இவருடைய ஆன்மீக குருவான அழுக்கு சுவாமிகளின் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது.
26ஆம் ஆண்டிற்கான குருபூஜை வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் இதில் பங்கு பெற்று தங்களுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் கூறினால் எளிதில் நிறைவேறும் கலையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.